நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணுன்றதை நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா காய்ச்சல். காய்ச்சல் ஏன் வருது, எதனால வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வேற மருத்துவர்னு சொல்லிட்டு வேற ஒருத்தவங்க நம்ம பாக்குறதுக்கு வேண்டிய அவசியம் வராதுங்க. இப்போ காய்ச்சல்னா என்ன அப்படின்னா உடல்ல இருக்கிற தேக்கப்பட்ட கழிவுகள் வெளியில வரக்கூடிய அந்த ஒரு தருணம் தான் காய்ச்சல். அப்ப கழிவுகள் எப்படிங்க தேங்குது உடம்புல அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம டெய்லி சாப்பிடுறோம், டெய்லி சுவாசிக்கிறோம், டெய்லி தண்ணி குடிக்கிறோம். நம்ம உடம்புல சருமத்துல ஒவ்வொரு கணத்துலயும் நிறைய விஷயங்கள் நம்ம மேல பட்டுட்டு தான் இருக்கு. நம்ம உடம்பு அதை கிரகிச்சுட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? அப்போ உடம்புலையும் சரி, நம்ம சருமத்திலையும் சரி, நம்ம உள்ள எடுத்துக்கிற உணவுகள்ல இருந்தும் சரி, சத்தான பொருள்களை எடுத்துட்டு தேவையில்லாத கழிவுகளை வெளியில தள்ளுறதுக்காக உடம்புல இருக்க உள்ள உறுப்புகள் அது அது அதனதனுடைய பணிகளை தாராளமா செஞ்சுட்டு இருக்குங்க. அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு விஷயத்துல ஸ்ட்ரக் ஆகும் போது கழிவுகள் தேங்கும். அது எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல அது என்ன அப்படின்னா, சரிவர நம்ம தூங்கி இருக்க மாட்டோம், புரியுதுங்களா? பசிக்கிற நேரத்துக்கு சாப்பிட்டு இருக்க மாட்டோம். ஒருவேளை நான் பசிச்சிருந்தாலுமே சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம லேட்டா சாப்பிட்டுக்கலாம்னு நினைச்சு நம்ம விடுறோம் இல்லைங்களா? அந்த டைம்ல நம்ம சாப்பிடுறது, பசியே இல்லாம நம்ம சாப்பிடுறது, இதனால வேண்டி நம்ம உடம்புகள்ல கழிவுகள் தேங்கும். அப்படி தேங்குன கழிவுகள் ஒரு கட்டத்துல வெளியில வரணும் இல்லையா? அப்போ வெளியில வர்றதுதான் காய்ச்சல். அப்ப டெய்லியும் கழிவுகள் வெளியில வரலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. டெய்லி கழிவுகள் வெளியில வந்துட்டு தான் இருக்கு. காத்தாவும் நீராவும் மலமாவும் நம்ம உடம்புகள்ல இருந்து கழிவுகள் வெளியில வந்துட்டு தாங்க இருக்கு. அந்த கழிவுகளுக்கெல்லாம் காய்ச்சல் வராதா? அந்த பேர்லாம் காய்ச்சல் இல்லையானா அது கண்டிப்பா காய்ச்சல்ல வராது. ஏன்னா இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு உடம்போடைய ஆரோக்கியமா இருக்கிற ஒரு மனிதனோட உடல் வெப்பநிலை எவ்வளவு இருக்கும்னா 98.4 டிகிரி ஃபாரன்ஹீட். இதுதான் வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல மெஷர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது சாதாரண உடல் வெப்பநிலை. இந்த வெப்பநிலை இருந்துச்சுன்னா இந்த காய்ச்சல்னு யாரும் சொல்ல மாட்டோம். ஏன் இந்த வெப்பநிலை இருக்குதுன்னா, நம்ம டெய்லி சாப்பிடும்போது மோஷன் வெளியில வருதுங்களா? டெய்லி நம்ம தண்ணி குடிக்கிறோம், யூரின் பாஸ் பண்றோம் இல்லையா? டெய்லி நம்ம காற்று சுவாசிக்கிற வாயு கூட நமக்கு போயிட்டு தாங்க இருக்கு. இப்போ இதெல்லாமே சாதாரணமா ரெகுலரா எல்லாமே வந்து ப்ராப்பரா நடந்ததுன்னா ப்ராப்பரான அவுட்புட் நமக்கு வெளியில போகும். இன்புட் உள்ள போறப்போ அவுட்புட்டு ப்ராப்பரா தான் இருக்கும். இதுக்கு வந்து சாதாரண உடல் வெப்பநிலையே போதுமானது. ஆனா நம்ம சரிவர தூங்கல, நான் சொன்னேன் இல்லைங்களா, சாப்பிட்டு இருக்க மாட்டோம், தண்ணி குடிச்சிருக்க மாட்டோம், ஒர்க் டென்ஷன்ல இருந்திருப்போம். எப்ப நம்ம அதிகமா ஓவர் திங்கிங் பண்றோமோ அப்புறம் இன்னர் ஆர்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். அப்படி எங்கேயாவது ஒரு இடத்துல லாக்கிங் வரும்போது அங்க கழிவுகள் தேங்குங்க. அப்போ ஒரு நாள் தேங்குனா பரவாயில்ல, ஒவ்வொரு நாளும் தேங்குச்சுன்னா அதிகமா கழிவுகள் வருது இல்லையா? அப்ப அதிகமா கழிவுகள் வேணும்னா அதிகப்படியான வெப்பநிலை வேணும் இல்லையா? அதுதான் 100 டிகிரியாவோ 101 டிகிரியாவோ 102 டிகிரியாவோ நமக்கு என்ன பண்ணுதுங்க, வெப்பநிலை ஏறுது. அதை நம்ம காய்ச்சல்னு நம்ம சொல்றோம். அப்போ காய்ச்சல் வர்றது நல்லதா கெட்டதான்ற டவுட் இப்போ உங்களுக்கு இருக்கலாம். காய்ச்சல் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
காய்ச்சல் வரதே வந்து நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேத்துறதுக்கு தான் வருது. ஆனா அப்ப நம்ம என்ன பண்ணிருவோம்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஐயோ காய்ச்சல் வந்துருச்சே, என் பிள்ளைக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம டேப்லெட் கொடுக்கறது, இல்ல வீட்டுல கஷாயம் வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணி நம்ம காய்ச்சல் வந்து வெளியில போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க அப்படி பண்றதுனால காய்ச்சல் போகுமான்னு கேட்டா காய்ச்சல் போகாது, காய்ச்சல் உள்ளேதான் இருக்கு. ஆக்சுவலா காய்ச்சல்ன்றது என்ன? கழிவுகளை வெளியேற்றுற ஒரு ப்ராசஸ். அந்த டைம்ல நம்ம இந்த மாதிரி உள்ள ஏதாவது நம்ம சாப்பிட கொடுத்துட்டோம்னா என்ன பண்ணாது, அந்த கழிவுகள் வெளியில போகாது. உடம்புல முக்கியமான 3 சக்திகள் இருக்குங்க. அதாவது செரிமான சக்தி, இயக்க சக்தி, அது போக நோய் எதிர்ப்பு சக்தி. ஓகேங்களா? இப்ப நம்ம ஏதாவது சாப்பிட்டோம்னா சாப்பிட்ட சாப்பாடை செரிக்க வைக்கிறதுக்கு செரிமான சக்தி தேவைப்படுது. கரெக்ட்? நம்ம நடக்கிறோம். இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், இத செய்யறதுக்கு கூட எனக்கு ஒரு சக்தி தேவைப்படுது. இது பேரு இயக்க சக்தி. புரியுதுங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானதுதான் நோய் எதிர்ப்பு சக்தி. அதுதான் பிராண சக்தின்னு சொல்றது. ஏன் என் பிராணனை வாங்குற அப்படின்னு நிறைய பேர் நம்ம சொல்லுவாங்க, பெரியவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க, நம்ம கேட்டிருப்போம். இது பிராண சக்திங்க. இப்போ இந்த 3 சக்தியும் ஒரே நேரத்துல செயல்படாது. ஒண்ணு செயல்பட்டா மத்த ரெண்டும் ரெஸ்ட்ல இருக்கும். புரியுதுங்களா? அப்ப அந்த மாதிரி நம்மளோட பிராணசக்தி வந்து, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிற நேரத்துல மத்த ரெண்டுமே வந்து செயல்படாது. அதாவது இயக்க சக்தியும் செரிமான சக்தியும் செயல்படாது. இப்போ காய்ச்சல் அதிகமா இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த கழிவுகள்லாம் வெளியில வர ப்ராசஸ் தான் நான் காய்ச்சல் நான் சொன்னேன். அந்த காய்ச்சலை வெளியில தள்ளுற வேலை யாரு பாக்குறான்னு பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி. எப்ப நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குதோ அப்பதான் கழிவுகள் வெளியில தள்ளுற ப்ராசஸ் அதிகமா நடக்கும். அப்ப கழிவுகள் வெளியில தள்ளும் போது அதுதான் காய்ச்சல். அப்ப காய்ச்சல் இருக்கும் போதோ, தலைவலி இருக்கும் போதோ, லூஸ் மோஷன் இருக்கிறப்போ, இது எல்லாமே நமக்கு நோய்களோட அறிகுறின்னு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, கேட்டிருக்கோம் இல்லைங்களா, அனுபவிச்சுட்டும் இருக்கோம் இல்லைங்களா? அப்ப இது எல்லாமே யாரோட வேலை? நோய் எதிர்ப்பு சக்தியோட வேலை. அப்ப நோய் எதிர்ப்பு சக்தி பிரதானமா வேலை செய்யும் போது இயக்க சக்தியும் செரிமான சக்தியும் வந்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ரெஸ்ட்ல இருக்கும். அதனால நமக்கு அந்த டைம்ல பசி எடுக்காது, நடக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, டயர்டா ஃபீல் பண்றோம், ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்குன்ற மாதிரி நம்ம உணர்றோம் இல்லைங்களா? இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ காய்ச்சல் வர்றது நல்லது தானே தவிர கெட்டது கிடையாது. அப்போ காய்ச்சல் டைம்ல நம்ம சாப்பிட்டோம்னா அது என்ன பண்ணிரும்? பிராணசக்தி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வேலை செய்ய வேண்டிய இடத்துல செரிமான சக்தி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப சாப்பிட்டா உடனே என்ன பண்ணணுங்க? உள்ள போற பொருளை செரிமானம் பண்றதுக்கு தான் உடல் உறுப்புகள் பார்க்குமே தவிர மத்த வேலைகளை பார்க்காது. அதாவது எப்படின்னா, இப்ப தயிர் எடுத்துக்கோ எக்ஸாம்பிளுக்கு. தயிர் ஒரு வாரம் ஃப்ரிட்ஜ்லயே இருந்தா நல்லா இருக்கும். ஒரு வாரம் ஃப்ரிட்ஜ்லயே இருந்த தயிரோ இல்ல புதுசா வாங்கின தயிரோ ஒரு 2 நாள் நம்ம ஃப்ரிட்ஜ்லயே வைக்கலன்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆயிடும்? ரொம்ப புளிச்சிடும். ஆனா ஃப்ரிட்ஜ்லயே இருந்தா நல்லா இருக்கும், ஆனா வெளியில எடுத்துட்டோம்னா புளிச்சு போயிடும். கரெக்டுங்களா? அதே மாதிரிதான் நம்ம உடம்புக்குள்ள போன ஒரு ஒரு பொருளுமே உடனே செரிமானம் செய்ய ஆரம்பிச்சிடணும். உடம்புலயே தங்க ஆரம்பிச்சதுன்னா புளிச்சிரும், கெட்ட வாயு உருவாயிடும். அந்த கெட்ட வாயு வந்து இரைப்பை, அதாவது வயிறுல இருக்கிற செல்லுகளை எல்லாத்தையுமே என்ன பண்ணிடும்னா அரிக்க ஆரம்பிச்சிடும். அது புண்ணா மாறிடும். அப்புறம் இங்க வலிக்கும், நெஞ்சுக்குழி அந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் வலிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் தொண்டை வலிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் வாயில கொப்பளம் வரும், வாயில புண்ணு வரும். நம்ம என்ன அப்ப என்ன சொல்லுவாங்க, வாயில புண்ணு வந்துச்சுன்னா வயித்துல புண்ணு இருக்கு, வயிறு கெட்டு போச்சுன்னு நமக்கு சொல்றாங்க. இப்ப வயிறு எப்பங்க கெட்டு போச்சு? நம்ம சாப்பாடு சாப்பிட்டதுனால முறையா செரிமானம் ஆகாததுனாலதான் வயிறு கெட்டு போச்சு. கரெக்டுங்களா? அப்போ உள்ள போற ஒரு பொருள் வந்து உடனே வந்து செரிமானம் ஆகிடணும். அதனால இந்த செரிமான சக்தி என்ன பண்ணும்னா, காய்ச்சல் டைம்ல கூட நோய் எதிர்ப்பு சக்தி செயல்பட்டு இருக்க தருணத்துல கூட உள்ள ஒரு பொருள் போச்சு இல்லையா, அதை கண்டிப்பா என்ன பண்ணி ஆகணும், செரிச்சே ஆகணும். நீ உள்ள வந்துட்ட, அதனால நோய் எதிர்ப்பு சக்தியோட வேலையை நிறுத்தி வச்சிடும். நோய் எதிர்ப்பு சக்தி ரெஸ்ட் எடுக்க போயிரும், இயக்க சக்தி ரெஸ்ட் எடுக்க போயிரும். அப்ப சாப்பிட்ட சாப்பாடை டைஜஷன் பண்ற வரைக்கும் நமக்கு ஃபீவர் வந்து காய்ச்சல் வந்து கம்மியாயிட்ட மாதிரி நம்ம உணர்றோம். அப்ப என்ன பண்ணிப்போம், அந்த மாத்திரை போட்டதுனால, அந்த கஞ்சி குடிச்சதுனால, கஷாயம் குடிச்சதுனால இந்த ஃபீவர் வந்து நமக்கு போயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அடுத்த 4 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிடுறோம், வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம். மறுபடியும் பாடி டயர்ட் ஆகுது, மறுபடியும் ஃபீவர் வருது, மறுபடியும் டெம்பரேச்சர் அதிகமாயிடுச்சுன்னு நம்ம நினைக்கிறோம், மறுபடியும் ரெஸ்ட் எடுக்கிறோம். இந்த ப்ராசஸ் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். அப்போ காய்ச்சல் ஏன் வருதுன்றதை புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப காய்ச்சல் வந்தா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்னும் பண்ண வேண்டாம். காய்ச்சல் வரதே நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்றத ப்ரூவ் பண்றதுக்காக தான். அப்போ நல்லா ரெஸ்ட் மட்டும் தான் எடுக்கணும். இருட்டான அறையில முடிஞ்சா, இருட்டு இல்லையா அப்ப கண்ணுல ஏதாவது நல்ல ஒரு டார்க்கான காட்டன் கிளாத்தை கட்டிட்டு கம்ப்ளீட்டா நீங்க போத்திட்டு ரெஸ்ட் மட்டும்தான் எடுக்கணும். கண்கள் மூடிய நிலையில் ஓய்வு எடுக்க வேண்டும். எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு பசிக்கலையே. பசிச்சாதான் உங்களுக்கு வந்து நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்கன்றதே அர்த்தம். பசியே இல்லைன்றப்ப ஏன் சாப்பிடணும்? சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து என்ன ஆகாது, டைஜஷன் ஆகாது. அப்ப டைஜஷன் ஆகலைன்னா நான் சொன்ன ப்ராசஸ் தான், வயிறுல கேஸ் ஃபார்ம் ஆகும், வாய் புண்ணாகும், அல்சர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஃபார்மேஷன் வருது. அப்போ செரிக்காதப்ப சாப்பிட வேண்டாம். நம்ம தண்ணி குடிக்கணுமான்னு கேட்டா தாகம் இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா வெது வெதுப்பான நீர் மட்டும் நம்ம குடிச்சுக்கலாங்க. அதை தாண்டி நம்ம குடிக்கணும்ன்றது கட்டாயம் கிடையாது. ஓகே, இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க வயிறை பட்னி போட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா மேக்சிமம் 24 மணி நேரம் தான். ஒரு காய்ச்சலோட வீரியம் எவ்வளோ நேரம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் மட்டும்தாங்க இருக்கும். அதை தாண்டி இருக்காது. 24 மணி நேரத்திலேயே உடம்புல இருக்கிற கழிவுகள் வியர்வை மூலமாகவும் மோஷன் மூலமாகவும் லூஸ் மோஷன் இந்த மாதிரில யூரினேஷன் போச்சுன்னா இது மூலமாவே உங்களோட கழிவுகள்லாம் வெளியேற்றப்பட்டு 24 மணி நேரத்துக்குள்ளேயே காய்ச்சலோட வீரியம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அது அவங்க அவங்களோட உடம்போட கழிவுகள் தன்மையை தகுந்த மாதிரி, உடம்போட தன்மையை தகுந்த மாதிரி 24 மணி நேரமும் ஆகலாம், இல்லைன்னா 48 மணி நேரமும் ஆகலாம். அந்த நேரம் வரைக்கும் உங்களுக்கு பசிக்கலைன்னா பச்சை தண்ணி கூட உங்க பல்லுல பட வேண்டாம். கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுத்தா மட்டுமே போதுமானது. லங்கனம் பரம ஔஷதம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பொருள் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்துக்குமே பட்னி தான் மகத்தான மருந்து.
அப்படின்றத சொல்றாங்க. இது நம்ம முன்னோர்களுடைய வாக்கு. சோ இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நம்ம உடம்புல இருக்க எவ்வளவு பெரிய கழிவுகளா இருந்தாலும், எவ்வளவு பெரிய அடிக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பேர் நம்ம சொல்றாங்க, அதுக்கு ரெக்கவரி பண்றதுக்கு, அடிக்ஷன் ரெக்கவரிக்கு நிறைய பேர் நிறைய மருந்துகள் சாப்பிடுறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு அவங்க அடிக்கடி விரதங்கள் இருந்தா போதும், பட்னி இருந்தா போதும், உடல்ல இருக்கிற ஒவ்வொரு செல்லுல இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியில போக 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 உடம்பு புத்துயிர் பெறும், ஒவ்வொரு செல்களும் ஆரோக்கியம் அடையும். ஸோ இவ்வளவுதாங்க. காய்ச்சல்னா என்னன்னு சொல்லியாச்சு, ஏன் வருதுன்னு சொல்லியாச்சு, வந்தா என்ன பண்ணணும்ன்றது சொல்லிட்டேன். ஸோ இதை உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே நீங்க ஃபாலோ பண்றீங்கன்றப்ப வாழ்நாள் ஆரோக்கியமா இருக்கும். ஸோ அனைவரும் நல்லா இருக்கணும். So anyways, thank you so much.